ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை மாணவர் சங்கத்தின் சார்பில் இந்தியாவிற்கு தேவையான ஒரு நிகழ்ச்சியை நம்முடைய கல்லூரி வளாகத்தில் அரங்கத்தில் குழுமின் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் அதைதான் துவக்கத்தில் சொன்னேன் மாநில உரிமை காக்க மாநில கல்விக் கொள்கையை காக்க மாநில கல்லூரி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அது இந்திய மாணவர் சங்கம் ஏற்பாடு செய்திருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவும் பொதுவாக போராட்ட களம் என்று சொன்னால் அல்லது அகில இந்தியாவில் ஒரு திருப்பு உருவாக்க வேண்டும் இந்திய வரைபடத்தில் இருக்கிற முக்கிய மாநிலங்களில் முதல் மாநிலமாக இருக்கிற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு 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 அதைதான் தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா இந்த குரல் டெல்லியை நோக்கி ஒழிக்க வேண்டும் என்பதற்காக மாநில கல்லூரியில் கூடியிருக்கிறோம் மோடி சர்க்காரே எங்கள் குரல் உன் காதில் விட வேண்டும் நீ திருந்த வேண்டும் இல்லை என்றால் திருத்துகிற சூழல் இந்திய மாணவர் சங்கம் தமிழகத்தில் உருவாக்கும் என்பதை நினைக்கிறான் இது ஏதோ ஒரு எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல அல்லது மௌடிகமாக எதிர்கூறோம் என்பதற்காக அல்ல ஏன் எதற்கு எப்படி கேள்விகள் என்றார் தந்தை பெரியார் ஏன் எதற்கு எப்படி கேள்வி கேள் பேசி முடித்தவுடன் பெரியார் சொல்லுவார் நான் பேசியதை அப்படியே நம்பி விடாதீர்கள் இப்படி சொல்லுகிற ஒரு தலைவர் உண்டா பேசுவார் பேசிக்கொண்டே இருப்பார் தொண்ணூறு வயதிலும் பேசினார் அறுபத்தைந்து வயதில் கண்ணாடி போட்டு பேசினார் வயதில் கண்ணாடி போட்டும் படிக்க முடியவில்லை எழுத முடியவில்லை பூத வைத்துக் கொண்டு கண்ணாடி போட்டதற்கப்பமும் கீழே ஒரு பூத கண்ணாடி பெரியாரின் அடையாளம் தெரிகிறதா ஏழு தமிழ்நாடு திருப்பு முனையை உருவாக்குகிறது இந்தியாவில் எனவே சொல்லுகிறேன் பெரியார் கடைசியாக சொல்லுவார் நான் சொல்லுவதை அப்படியே நம்பி விடாதீர்கள் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பது அறிவு உன்னுடைய பகுத்தறிவுக்கு எது சரியோ அதை ஏற்றுக்கொள் என்று சொன்ன மாநிலம் தமிழ்நாடு எனவே சொல்லுகிறேன் அறிவு சார்ந்த கருத்துக்களை விதைக்கிறோம் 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 இன்னைக்கு புதிய கல்வி கொள்கை தேசிய கல்வி கொள்கை திணிக்கப்படுகிறது தமிழ்நாடு சட்டமன்றத்தின் முதலமைச்சர் எதிர்த்து குரல் கொடுத்தார் சட்டப்பேரவையில் தீர்மானங்களை நிறைவேற்றினார் நிறைவேற்றிய பிறகு ஆந்திர மாநிலம் கேரள மாநிலம் தெலுங்கானா மேற்கு வங்காளம் போன்ற ஒன்பது மாநிலங்கள் பாஜக ஆட்சியை எதிர்த்து ஆட்சி அமைத்திருக்கிற மாநிலங்கள் அத்துணை மாநிலங்களும் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரம் பிடித்து உன் வழியில் பயணப்படுகிறோம் போராடு என்று சொன்னதற்கு பிறகு ஆளுநருடைய அத்துமீறல் கவர்னருடைய அத்துமீறல் அதை கண்டித்து உச்ச கதவுகளை தட்டி ஆளுநருக்கு இருக்கிற பணி என்ன கடமை என்ன சொல்ல வேண்டும் என்று இந்தியாவில் முதன் முதலில் ஆளுநர் மீது வழக்கு தொடுத்த முதல் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அதற்கு துணை நின்ற தலைவர்கள் பொது உடைமை தலைவர்கள் அதற்கு துணை நின்ற தலைவர்கள் தமிழகத்தின் தலைவர்கள் எனவேதான் மாநில உரிமைக்கு தமிழ்நாடு ஒன்றுபட்டு நிற்கிறது அது எந்த அரசியல் இயக்கத்தினுடைய அமைப்பாக இருந்தாலும் இன்னைக்கு நாடு முழுவதும் இந்திய மாணவர் சங்கம் களத்தில் குரல் கொடுக்கிறது மட்டுமல்ல மாணவர் அமைப்பு ஒரு அமைப்பு நம்முடைய இந்திய மாணவர் சங்கம் இன்றைய தினம் வேளாண் பட்ஜெட் நேற்றைய தினம் தமிழக அரசு நிதிநிலை அறிக்கை தாக்கல் பொருத்தம் பார்த்தீர்களா இன்னைக்கு தலைநகரில் கூடி இருக்கிறோம் மாநிலம் முழுவதும் வந்திருக்குறோம் யூஜி வரையறை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி பேசி பேசி கேட்டு கேட்டு நான் படக்கப்பட்டு அதை எதிர்க்கிறோம் களத்தில் நின்று போராடுகிறோம் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் மாணவர்கள் கல்வியாளர்கள் திரும்பப் பெரு திரும்பப் பெரு யூஜி சி திருத்த வரைவுக்குளையை திரும்பப் பெரு என்கிறோம் ஏன் சொல்லு இங்கே முதல்வர் இருக்கிறார் கல்வி சார்ந்தவர் கல்வியாளர்கள் இருக்கிறார்கள் புதிய கல்வி கொள்கை கல்வி கொள்கை கல்வி பணி இல்லாதவர்கள் கூட அது எப்படி ஆடும் மாடும் மேய்ப்பவன் துணைவேந்தர் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் காரி துப்ப மாட்டார்களா உன்னுடைய கல்வி பணி அல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் வரலாம் ஏற்றுக்கொள்ளலாமா நுழைவுத் தேர்வை நாம் ஒப்புக்கொள்ளலாமா இரண்டு முறை படிக்கலாம் சொல்லலாமா நீ எப்போது வேண்டுமானாலும் சேரலாம் எப்போது வேண்டுமானாலும் விலகலாம் சொல்லலாமா இன்றைக்கு இந்தியாவில் தமிழ்நாடு உயர்கல்வியிலும் பள்ளி கல்வியிலும் உயர்ந்து என்று சொன்னால் நாற்பது ஆண்டு காலம் தமிழகத்தில் திராவிட தலைவர்கள் பொது உடைமை தலைவர்கள் அடித்தளம் அமைத்து உழைத்த உழைப்பும் போட்ட சட்டங்களும் ஆட்சி அதிகாரத்தில் திமுக இருக்கலாம் அதிமுக இருக்கலாம் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் ஆனால் அதற்கு தளம் அமைத்து இதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற இயக்கம் பொது இயக்கங்கள் என்பதை மறக்காதவர் நம்முடைய முதல்வர் அதுதான் திராவிட சிந்தனை வேறு பொது உடைமை வேறு என்று எண்ணுபவர்கள் நாங்கள் அல்ல திராவிட சிந்தனுடைய தளம் பொது தளம் எங்களுடைய பொது உடைமை இயக்கங்கள் நினைவு அன்பு தலைவர் கலைஞர் சொன்னார் நான் பெரியாரையும் அண்ணாவையும் பார்க்காமல் இருந்திருந்தால் நான் முழு நேர கம்யூனிஸ்ட் வாதியாக தான் வாழ்ந்திருப்பேன் அதை விட அத்தாச்சி வேண்டும் அவருடைய வளர்ப்புகள் நாங்கள் அவருடைய பிள்ளைகள் நாங்கள் அவருடைய ரத்தங்கள் நாங்கள் அவருடைய திசுக்கள் நாங்கள் எங்கள் கரம் எப்போதும் தோழமை உடைய பொதுவுடைமை இயக்கங்களை சார்ந்திருக்கும் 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 அச்சமில்லை அதுதானே எதிரிகளுக்கு பொறாமை பிரிய மாட்டேன்கிறார்களே பிரிய மாட்டேன்கிறார்களே அண்ணா அறிவாலயத்தின் வாசல் படியில் நின்று கொண்டு நாக்கை தொங்க போட்டு கொண்டு காத்திருக்கிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தோழர்கள் கரத்தை பிடித்து நாம் ஒன்றுபட்டால் இந்தியாவுக்கு வெளிச்சம் என்று தமிழ்நாடு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது என்று சொன்னால் நம்முடைய பங்கு நம்முடைய பங்களிப்பு எனவே ஆரவாரம் அதிகரிக்கிறது பொது சித்தாந்தங்கள் உள்ள நீங்கள் இன்னும் சொல்ல திராவிட இயக்கங்களுக்கும் பல கருத்துக்களை அள்ளி தருகிற பொது போல் அடிக்கடி வந்து போகக்கூடியவர் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் என்று சொன்னார் அடிக்கடி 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 என்பதை என் ஆயுள் காலம் முழுவதும் முதல்வர் அவர்களே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் எத்தனை முறை அழைத்தாலும் மாணவர் காக்க இந்த கோபிசெலியன் ஓடோடி வருவான் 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 என்பதை எடுத்துச் சொல்லி நமக்கு கிடைத்திருக்கிற சிறப்பு விருந்தினர் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிதியமைச்சர் போட்ட பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்கீடு யாருக்கு அதிக நிதி ஒதுக்கீடு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி பள்ளி கல்வித்துறைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஒதுக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அடித்தளத்தை அமைத்து தர வேண்டும் என்ற எண்ணம் அதை நிர்வாகிக்கிற பொறுப்பு கடமை அவர்களை வழிகாட்டுகிறார் கஜேந்திர பிரின்ஸ் போன்றவர்கள் எனவே இருவரும் கண்களாக இருந்து கருத்துக்களை சொல்ல வந்திருக்கிறார்கள் கருத்துக்களை கேட்போம் களம் அமைப்போம் போராடுவோம் வெற்றி பெறுவோம் டெல்லி திருந்து நம் குரல் ஒழிக்கட்டும் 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 அது மாநில கல்லூரி தொடர்கட்டும் என சொல்லி அரிய வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்